மேனுவல் ஸ்கேவெஞ்சிங்னு நம்ம வந்து ரொம்ப நல்ல வார்த்தைகள்ல சொல்வதாக நினைத்து கொண்டு ஆங்கிலத்தில் சொல்றதில்ல. பொதுவாக ஆங்கிலத்தில் சொல்லும் பொழுது அதனுடைய வீரியத்தன்மை குறைஞ்சதுன்னு நினைக்கிறோம். அதனாலதான் நம்ம வந்து மூத்திரம் போறோம்னே சொல்றதுக்கு வந்து வெக்கப்பட்டுக்கிட்டு யூரின் பாஸ் பண்றோம்னு சொல்றோம். ரெண்டு நாரும், ஆனாலும் இங்கிலீஷ்ல சொன்னா நாராதுங்கிற நம்பிக்கையில யூரின் பாஸ்ன்னு சொல்றோம். அப்படித்தான் நம்ம நாள நம்ம வந்து இந்த மேனுவல் ஸ்கேவெஞ்சிங்னு சொல்லிட்டு இருக்கோம். மேனுவல் ஸ்கேவெஞ்சிங் என்பது என்னன்னா, மனித மலத்தை மனிதர்கள் கையால் அள்ளுவதைத்தான் நம்ம ஆங்கிலத்துல ரொம்ப டெட்டால்லாம் போட்டு சுத்தப்படுத்தி மேனுவல் ஸ்கேவெஞ்சிங் மேனுவல் ஸ்கேவெஞ்சிங்னு சொல்லிட்டு இருக்கோம். அது இல்லைன்னு அரசாங்கம் சொல்லிருச்சு. அரசாங்கம் சொன்னா நம்ப வேண்டியது நம்முடைய கடமை. அதனால நம்ம எல்லாரும் நம்பிக்கிட்டே இருக்கோம். இந்த உலகத்தின் மிக நீளமான கழிப்பறை எதுனா இந்தியன் ரயில்வே தான். இந்த இந்தியன் ரயில்வே எல்லாரும் போறாங்க, எல்லாரும் கழிப்பறை பயன்படுத்துறாங்க. வந்து இறங்குது. இறங்குனதுக்கு அப்புறம் அந்த நீளமான கழிப்பறைய சுத்தப்படுத்துறது பூரா மனிதர்கள் தான் சுத்தப்படுத்துறாங்க. இத வழக்கா தொடுத்த ஒப்புக்கொண்ட நீதிபதி, வழக்கறிஞர், எம்எல்ஏ, எம்பி, அதிகாரி எல்லோரும் பார்த்து கொண்டே அந்த ரயில்வே ஸ்டேஷனை விட்டு வெளியே வர்றாங்க. அப்ப எல்லாருக்கும் நல்லா தெரியுது இது நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு. ஆனா எல்லாரும் பாராமுகமா திரும்பி போய்கிட்டே இருக்காங்க, அதை பார்க்க விரும்பாம. காரணம் அதை நம்ம செய்யல. அதனால நீங்க உலகத்துல பாத்தீங்கன்னா எப்பவுமே ஒரு குப்பை வண்டி கடந்து போனுச்சுன்னா யாரு மூக்க பொத்திக்குவானா, குப்பை போடுறவன் தான் மூக்க பொத்திக்குவான். குப்பை அள்ளுறவன் மூக்க பொத்திக்கிட்டதா வரலாறே கிடையாது. கழுவுறதுல ரெண்டு வகை இருக்கு. ஒண்ணு தண்ணி பயன்படுத்துறான், இன்னொன்னு காகிதம் பயன்படுத்துறான். இது ரெண்டு தான் வகை. நம்ம எல்லாம் தண்ணி பயன்படுத்துறவங்க. காகிதம் பயன்படுத்தி போடுறான்ல, அவன் ஊர்ல வந்து எவனுமே அதை வந்து காகிதத்தை கையால் எடுத்து சுத்தம் பண்றது இல்ல. காகிதத்தையே இங்க மட்டும் தான் மனித மலத்தையே கையால் அள்ளுறான். இது ஏன்டா வந்து தண்ணி பயன்படுத்துற ஊர்ல ஏன்டா வந்து இன்னும் மிஷின் கண்டுபிடிக்கல, காகிதம் பயன்படுத்த வேண்டாம் மிஷின் கண்டுபிடிச்சானே அப்படின்னு நம்ம கேள்வி கேட்டோம்னா, நமக்கு மிஷின் கண்டுபிடிக்கிறதுக்கு வேற வேலை நிறைய இருக்கு. நம்ம தோசை சுடுறதுக்கும் பீஸா சாப்பிடுறதுக்கும் மிஷின் கண்டுபிடிக்கிறதா முக்கியத்துவம் செலுத்துமே ஒழிய, அதை சாப்பிட்டதுக்கு அப்புறம் கழிச்சு அதை அள்ளுறதுக்கு தான் வேற ஒருத்தன் இருக்கானே அப்படிங்கும். அதுக்கு எதுக்கு நான் மிஷின், அதை நான் செய்ய வேண்டியது இல்லையே. தோசை சுடுறது நான் செய்ய வேண்டிய வேலை, அதனால அதுக்கு மிஷின் வேணும். என் கழிவு அள்ளுறது இன்னொருத்தர் இருக்கான், அதனால அதுக்கு மிஷின் வேண்டாம்னு நினைக்கிறோம் நம்ம. அதனால அது மிஷின் பத்தி கவலைப்படுறதே இல்லை. அப்ப இதுக்கு வந்து ஒரு மிஷினோ இயந்திரமோ வருவதுதான் சரி. அதை அந்த அரசாங்கம் செய்யணும். அரசாங்கம் செய்யாது. காரணம், அரசாங்கத்துக்கு வேற வேலை இருக்கு. இந்த மனித கழிவு கழிவுகளை மனிதர்களை அகற்றுவதை தடை செய்யும் சட்டம் வந்து இதுவரையும் ஒரு வழக்கு கூட விசாரணைக்கு வரலனா யாரு யாரை ஏமாத்துறா இல்லையா? நம்ம தினசரி பாக்குறோம் எல்லா இடத்துலயும். உங்கள யாரு சமீபத்துல பொது கழிப்பறைக்கு போனீங்கன்னு யோசிச்சு பாருங்க. பொது கழிப்பறை என்பது சத்தியம் தியேட்டர்ல இருக்க கழிப்பறை இல்ல. பப்ளிக் டாய்லெட்னு அர்த்தம் அது கிடையாது. பொதுமக்கள் கூடுற, பணம் இல்லாதவன் கூடுறான் பாருங்க, பேருந்து நிலையத்துக்கு கீழே இருக்க டாய்லெட், பேருந்து நிலையத்துக்கு கீழே இருக்க டாய்லெட்ல எப்ப கடைசியா நீங்க போனீங்க கழிப்பறை யோசிச்சு பாருங்க. அந்த கழிப்பறைக்குள்ள உள்ள போயிட்டு வெளியே வர்றதுக்குள்ள நீங்க மோடி சொல்லி கொடுக்காம எல்லா யோகாசனமும் பழகித்தான் வெளியே வருவீங்க. மூச்சடக்கி எல்லாம் பண்ணி முட்டி தான் வெளியே வருவீங்க. அப்போ உங்களால வந்து போய் உள்ள போயிட்டு வெளியே வர்ற ஒன்னே முக்கால் நிமிஷத்துக்குள்ள இந்த பாடுபடுவீங்கன்னா அதை தினசரி சுத்தம் பண்றவன் என்ன பாடுபடுவான்னு யோசிச்சு பாருங்க. உங்களுக்கு இவனுடைய பிரச்சனை புரியணும்னா அந்த வேலையை நீங்க செய்ய வேண்டாம். அந்த சூழல்ல நீங்க இருந்தீங்கன்னா போதும். துப்புரவு தொழிலாளி போராட்டம் பண்ணி வேலைக்கு வராம இருந்தான்னா நீங்க சும்மா இருக்கவே முடியாது. ஐயா சாமின்னு வந்து நீங்க அவனை சொல்லியே ஆகணும். காரணம் அவன் மட்டும் தான் செய்யறான். அல்லது நீங்க எல்லாரும் செய்யுங்க, அப்புறம் தன்னால தெரிஞ்சிடும். செய்ய மாட்டீங்க, செய்யறது அவன் மட்டும் தான் செய்யறான். ஒரே வழி அவர்கள்ட்ட அந்த தோழர்கள்ட்ட நான் கேட்டுக்கிறது, ஒரு நாலு நாளைக்கு ஏற்கனவே ரொம்ப துன்பம் தான், நாலு நாளைக்கு யாரும் எந்த வேலையும் செய்யாதீங்க, பேசாம இருங்க. தன்னால அரசாங்கம் உங்கள்கிட்ட பேசுறதுக்கு வரும். நன்றி, வணக்கம். சாதியை ஒழிப்போம், கையால் மலமல்லும் இழிவுக்கு உடனே முடிவு கட்டுவோம்.